அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்கள் வரலாறு. இந்த நபிமார்களின் வரலாறில் இந்த காணொலியில் முதல் மனிதர் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதில் இதுவரை 19 காணொலிகள் பகுதி 19 பாகங்களாக உங்களுக்கு காணொலிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 19 காணொலியிலுமே நபிமார்களுடைய இலக்கணங்களை ஒவ்வொன்றாக தொடராக நாம் சிறு சிறு பகுதிகளாக பதிவு செய்திருக்கிறோம். அதில் முழுக்க முழுக்க நபிமார்கள் எனப்படுபவர்கள் மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக, மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக யாருமே இருக்கவில்லை என்பதை பற்றி அவர்களுடைய குணாதிசயங்கள், இயல்புகள் என்ன, கோபம், கவலை, துன்பம், கஷ்டம், அனைத்து விஷயங்களிலேயுமே அவர்கள் மனிதர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெள்ள தெளிவாக நாம் எடுத்து கூறியிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று முதல் இது பாகம் 20. இதிலிருந்து நாம் நபிமார்களுடைய வரலாறை ஒவ்வொன்றாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த நபிமார்களுடைய வரலாறை ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம்னு சொன்னால், நபிமார்கள் எவ்வளவு பேர் அனுப்பப்பட்டார்கள்ங்கிற விளக்கத்தில் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதில் நம்பர் போட்டு சொல்லவில்லை அல்லாஹ். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய நபர், அதாவது நபிமார்களுடைய நம்பர் போட்டு நம்ம சொல்லணும்னா 25 நபிமார்களுடைய பெயர்கள் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். அதுலேயும் 2 பேர் வந்து நபிதானா இல்லையா அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது அறிஞர்கள் மத்தியில். அந்த பக்கம் நம்ம போவோம். இப்போ அந்த 25 நபிமார்களுடைய வரலாறு மட்டும்தான் நம்ம இதில் தொடராக பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாறை நம்ம தொடங்க இருக்கிறோம். அந்த வரலாறை பொறுத்த வரலையும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எதை சொன்னார்கள், லட்சோப லட்சம் கோடி ஆண்டுகள் போய்விட்டன முதல் மனிதர் படைக்கப்பட்டு அவர்கள் சந்ததிகள் இந்த உலகத்தில் உருவாக தொடங்கி, அப்போ அது சம்பந்தமான ஆதாரங்களை பொறுத்த வரலையும் ஆதாரம் இல்லாமல் நிறைய அறிஞர்கள் எழுத்தாளர்கள்னு சொல்லி தமிழ் மொழியில் மாத்திரமில்லை உலகம் முழுவதிலும் உள்ள அறிஞர்கள் காசுக்காக வயிறு வளர்க்க வேண்டும் என்பதற்காக மார்க்கத்தையும் இறை அச்சத்தையும் தூரமாக வைத்துவிட்டு அவர்கள் ஏராளமான பொய்களையும் கட்டுக்கதைகளையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் கட்டி வைத்திருக்கிறார்கள். இப்போ அதெல்லாம் நம்ம போய் தோண்டி எடுத்து அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி இப்போ நேரத்தை வீணடிக்க நான் விரும்பலை. அதனால் குரானில் உள்ள ஆதாரங்களின் அடிப்படையிலையும் நபிமொழிகளில் உள்ள ஆதாரத்தின் அடிப்படைகளில் உள்ள உண்மையான செய்திகளை மட்டும்தான் இதில் நம்ம உங்களுக்காக குறிப்பிடப்படுகிறோம். அதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு செய்தியும் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய இந்த செய்திகளை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு இதற்கு முன்னால் நீங்கள் நபிமார்கள் வரலாறு என்ற பெயரில் எதை எதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களோ அதில் நான் இதில் சொல்லாத செய்திகள் அனைத்துமே அது கற்பனை, கட்டுக்கதைகள், பொய் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதை டிலேட் பண்ணிடணும். இதை மட்டும்தான் ஆழமாக உங்கள் உள்ளத்தில் பதிய வைக்கணும், பிறருக்கு எடுத்து சொல்லணும். அப்போ இது குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தின் அடிப்படையில் முழுக்க முழுக்க இந்த செய்தியை நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கிறோம். இதை முதல்ல தெரிந்து கொண்டு அடுத்து நபிமார்கள் வரலாறை நம்ம சொல்லும் பொழுது நபிமார்களோட வரலாறு ஆரம்பிக்கணும்னா முதல் மனிதனுடைய வரலாறை தான் நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் மனிதர், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் பெண். அவங்க ரெண்டு பேரின் மூலமாகத்தான் மனிதர்கள் பல்கி பெருகி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த அடிப்படை அதான் உண்மை. அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் அவர்கள் இறை தூதர் தானா, அவர் நபியா ரசூலா என்பதை பற்றியும் நம்ம முதலாவதாக தெரிந்து கொள்வோம். ஏன்னா இந்த வரலாறு அவங்களுக்கு தாய் தகப்பன் கிடையாது இல்லையா, முதல் மனிதனே அவங்க தான். என்ன அந்த மாதிரி அதில் அடிப்படையாக இருக்கிறதுனால அந்த படைப்பின் அந்த துவக்கத்திலிருந்து தான் நம்ம இதை ஆரம்பிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் உலகுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களின் வரலாறுகள் பற்றி தொடராக நம்ம பார்த்து வருகிறதுல முதல் மனிதர் ஆதம் நபி வரலாறை இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். இந்த உலகை படைத்து பாதுகாத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் உலகில் வாழ்வதற்குரிய சிறப்பான படைப்பாக மனிதனை படைத்தான், மனிதனை ஏற்படுத்தினான். ஆனால் மனிதனோ தான் நினைத்தவாறு வாழ்ந்து உலக வாழ்வுக்கு பிறகுள்ள நிரந்தரமான மறுமை வாழ்வில் தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக மனிதனை சீர்திருத்தம் செய்வதற்கு காலத்திற்கு காலம் நபிமார்களை இறை தூதர்களை அனுப்பி மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற வழிகாட்டுதல்களை அல்லாஹ் கற்றுத்தந்தான். இதுதான் அடிப்படை. இதை முதலாவதாக அனைவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மனித படைப்பை இறைவன் ஏற்படுத்தியதில் முதல் படைப்பாக ஆதம் என்ற ஆதாமையும் அவருக்கு துணையாக ஏவாள் என்ற ஹவ்வா அவர்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வரலாறு என்ற பெயரில் பலர் பல புனைக்கதைகளையும் தங்கள் சுய எண்ணங்களையும் எழுத்தாக்கியுள்ளார்கள் என்பதை நான் முதலே சுட்டி காட்டிட்டேன். அப்போ குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நபிமார்களின் வரலாற்றை தொகுக்கும் இந்த முயற்சியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை முதலாவதாக நாம் பார்க்க இருக்கிறோம். ஆதம் அவர்கள் நபிதானா என்பதை பற்றி முதலாவதாக நம்ம உறுதிப்படுத்திக் கொள்வோம். உலகின் முதல் மனிதர் என்று திருக்குர்ஆன் குறிப்பிடும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் உலகிற்கு அனுப்பப்பட்ட முதல் நபி என்றும் நம்பப்படுகிறார்கள். உலகில் முதல் மனிதர் ஆதம் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் அதே நேரம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் உலகில் முதல் நபி என்பதை சிலர் மறுக்கிறார்கள். அதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன தோற்றம் ஒன்று தோன்றும். இதற்கான காரணத்தையும் அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. அப்படி சொல்லக்கூடியவர்கள் யாரும் அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி யாரும் என்ன பண்ணல, தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் உலகின் முதல் மனிதர்தான் முதல் நபி என்பதற்கு திருமறை குர்ஆனில் தெளிவான ஆதாரம் நமக்கு இருக்கிறது, கிடைக்கிறது. பொதுவாக நபிமார்களை இறைவன் குறிப்பிடும் போது நபி என்ற வாசகத்தை குறிப்பிட்டு சொல்வதை போல் அல்லாமல் ஆதம் நபி அவர்களை நபிமார்களுக்கு பயன்படுத்தும் ஒரு வார்த்தையை கொண்டு இறைவன் பயன்படுத்துவதன் மூலம் அவர்கள் நபிதான் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆதம், நூஹு, இப்ராஹிமின் குடும்பத்தார் மற்றும் இம்ரானின் குடும்பத்தினரை அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான் என்று திருக்குர்ஆன் 3வது அத்தியாயம் 33வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேற்கண்ட வசனத்தில் அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்வு செய்தான் என்று குறிப்பிடப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதில் அரபி வாசகத்தில் இஸ்தபா என்ற வாசகத்தை இறைவன் பயன்படுத்தியுள்ளான். இஸ்தபா என்பது திருமறை குர்ஆனில் இறை தூதர்களுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான வார்த்தையாகும். அந்த வார்த்தையை குறிப்பிட்டு இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுவதிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் உலகில் முதல் நபி என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது, அறிந்து கொள்ள முடியும். அவ் இருவரும் அதிலிருந்து சாப்பிட்டனர். அவ் இருவருக்கும் தங்களது வெட்கத்தலங்கள் பற்றி தெரிந்தது. அவ் இருவருக்கும் சொர்க்கத்தின் இலையால் தங்களை மறைத்து கொள்ள முற்பட்டனர். ஆதம் தமது இறைவனுக்கு மாறு செய்தார். எனவே அவர் வழி தவறினார். பின்னர் அவரை அவரது இறைவன் தேர்ந்தெடுத்தான். அவரை மன்னித்து அவருக்கு நேர்வழி காட்டினான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 20வது அத்தியாயம் 121, 122 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது அவங்க ரெண்டு பேரையும் சொர்க்கத்தில் குடியமர்த்தினான் இல்லையா, அப்போ நடந்த சம்பவம் இது. ஓகே, அவர்கள் தவறு இழைத்தார்கள். பிறகு அவர்கள் அல்லாவிடமிருந்து சில வார்த்தைகளை எப்படி மன்னிப்பு கேட்கணுங்கிறத, ஏன்னா முதல் மனிதர் அவங்க, முதல் பெண் அவங்க, என்ன தடுத்தா அல்ல அந்த மரத்தை அணுகாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துதான். வலா தக்ரபுல் ஆதகி செஜரான்னு சொல்லி அந்த மரத்தை அணுகாதீங்க, நெருங்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருந்தான். சைத்தானின் தூண்டுதலின் பேரில் சைத்தான் அவர்களை வழி கெடுத்து அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்ய வச்சுட்டான். அப்போ அவங்க வழி கெட்டுட்டாங்க அப்படிங்கிற இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை பொறுத்த வரலையும் எல்லா விஷயமுமே அல்லாஹ் ஏற்படுத்தின என்ன விதியின் படித்தான் நடக்குது இல்லையா? அப்போ இந்த சம்பவங்கள் அனைத்துமே அவர்கள் பகுத்தறிவு என்பதை அந்த மரத்தை அணுகி சாப்பிட்ட உடனே தான் அவங்களுடைய உடல் நிர்வாணமாக இருக்கிறதுங்கிறதையே உணர்றாங்க. சரியா? அதை உணர்ந்த பிற்பாடு தான் இலைத்தலைகளை போய் மறைக்கிறாங்க. அப்போ தான் அவர்களுக்கு மனிதனுடைய அறிவே தென்படுகிறது, வேலை செய்ய ஆரம்பிக்குது இல்லையா? இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. சைத்தானுடைய தீண்டுதலின் மேலாக இது ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத காரணத்தை காட்டி சைத்தானிய மனிதன் கூடவே இந்த பூமிக்கு அனுப்பி அப்போ அவன் வாழ்க்கையை பிறப்பிலிருந்து மரணம் வரைக்கும் சோதனையாக ஆக்க வேண்டும். அந்த சோதனையில் எவன் வெற்றி பெறுகிறானோ அவனுக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்பது எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. சரிங்களா? அதனால் ஆதம் தவறு செஞ்சிட்டாரு, வழி கெட்டுட்டாருன்னு சொல்கிறது வந்து இது அல்லாஹ்வுடைய பிளான். அவன் எழுதி முடிக்கப்பட்ட ஒரு விதி, லவ்வுல் மஹ்பூலுங்கிற அந்த பதிவேட்டில் உள்ள ஒரு விதி. இதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அவன் என்ன நாடினானோ அது நடந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். சரியா? இந்த விஷயத்தை முதல்ல நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அப்போ மேற்கண்ட திருமண வசனத்திலும் இறைவன் ஆதம் நபி அவர்கள் செய்த தவறை மன்னித்து அவரை தேர்ந்தெடுத்ததாக குறிப்பிடுகிறான். இதுவே அவர்கள் நபி என்பதற்கு தெளிவாக சான்றாக இருக்குது. இந்த வசனத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியாகத்தான் இருந்தார்கள் என்பதை நாம் ஊகிக்க முடிகிறது. சரியா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட செய்தியை இறைவன் குறிப்பிடும் போது பயன்படுத்தும் வார்த்தையையும் வார்த்தையும் ஆதம் அவர்கள் நபியாகத்தான் இந்த உலகில் இருந்தார்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எப்படி அவ்விருவரையும் அங்கிருந்து சைத்தான் அப்புறப்படுத்தினான். அவர்கள் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றினான். இறங்குங்கள், உங்களில் சிலர் மற்றும் சிலருக்கு எதிரிகள். உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளது. தமது இறைவனிடமிருந்து ஆதம் பெற்றுக்கொண்டார். என்னத்துக்கு? குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளன என்றும் நாம் கூறினோம். பிறகு பாவ மன்னிப்புக்குரிய சில வார்த்தைகளை தமது இறைவனிடமிருந்து ஆதம் பெற்றுக்கொண்டார். எனவே அவரை இறைவன் மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயம் 36, 37 வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக ஆதம் நபி அவர்கள் தவறு செய்ததை குறிப்பிடும் இறைவன் தனது தவறிலிருந்து ஆதம் அவர்கள் மன்னிப்பை வேண்டுவதற்காக அவருக்கு சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்ததாகவும் குறிப்பிடுகிறார். இறைவனிடமிருந்து ஒருவருக்கு வஹி வருமாக இருந்தால் அவர் நபியாக இருந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியமாகும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக இல்லாமல் இருந்திருந்தால் தன்னிடம் இருந்து சில வார்த்தைகளை ஆதம் பெற்றுக்கொண்டார் என்று இறைவன் கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேயா? அதேபோல் அதற்கு அடுத்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடும் போது, இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். அந்த நேர்வழி வரும்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை, கவலையும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயம் 38வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருவரும் ஒட்டுமொத்தமாக இங்கிருந்து இறங்குங்கள், உங்களில் சிலர் மற்றும் சிலருக்கு பகைவர்களாவீர்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்போது அப்போது எனது நேர்வழியை பின்பற்றுபவர் வழி தவற மாட்டார், துர்ப்பாக்கியசாலியாகவும் மாட்டார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 20வது அத்தியாயம் 123வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தவறு செய்த ஆதம் அவர்கள் பூமிக்கு அனுப்பப்படும் நேரத்தில் என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை என்று இறைவன் குறிப்பிடுகிறான். அப்ப இது யாருக்கு வரும் நேர்வழி? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் மனிதர். அவர்களுக்கு ஒரு பெண்ணையும் துணையாக அல்லாஹ் படைச்சிட்டான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையை துவங்குவாங்க. அவர்கள் மூலமாக சந்ததிகள் பெருக வேண்டும் என்பது அல்லாஹ் படைத்ததோடைய நோக்கம். அப்போ அந்த சந்ததிகளுக்கு யார் வழிகாட்டுறது? அதுக்காகத்தான் ஒரு குற்றத்தை சுமத்தி நீங்கள் பூமிக்கு போங்க, அங்கே தான் இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படிங்கிறத அல்லாஹ் நிலைபெற செய்து இந்த கட்டளையோடு அவங்கள அனுப்புகிறான். அனுப்புகிறான்னா அனுப்பி அவர்களுக்கு நேர்வழி காட்டினான். அதன்படி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க அதுக்கு பிற்பாடு உள்ள மனிதர்களுக்கு தோற்றத்திற்கு அவர்கள் வழிகாட்டினார்கள் என்பதை நம்ம தெளி தெளிவாக புரிந்து கொள்கிறோம். அவங்க காட்டின அந்த நேர்வழி 10 தலைமுறை வரலையும் சரியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. 10வது தலைமுறைக்கு மேலே தான் சைத்தான் தன்னுடைய தீங்குதலை உருவாக்கினான். அவங்கள்ட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி பிறகு இன்னொரு நபியை அனுப்ப வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவானது. இதிலிருந்து ஒரு ஒரு நபிமார்களாக என்ன பண்ணுறான்ல அனுப்பிக்கிட்டே இருக்காங்கிறது தான் அதோடைய தொடக்கம். இது நம்ம குறிப்பாக முதலாவதாக பதிவு செய்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ தவறு செய்த ஆதம் அவர்கள் பூமிக்கு அனுப்பப்படும் நேரத்தில் என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை என்று இறைவன் குறிப்பிடுகிறார். ஆதம் நபி அவர்கள் பூமிக்கு அனுப்பப்படும் போதே அவர்களுக்கு நேர்வழியை இறைவன் அளிப்பதாக வாக்குறுதியும் தருகிறான். ஆதம் நபி அவர்களுடைய சமுதாயத்தினருக்கு நேர்வழி காட்ட ஒரு தூதராக அவரையே இறைவன் தூதுத்துவத்தை கொடுத்து அனுப்பியுள்ளான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நேர்வழி உங்களுக்கு வரும் என்று இறைவன் கூறினாலே வந்திருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் அதனுடைய அர்த்தம். ஏனென்றால் இறைவன் தனது வாக்கைக்கு என்ன மாறு செய்ய மாட்டான். இறைவன் அளித்த வாக்குறுதிக்கு மாறு செய்யவே மாட்டான் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கண்ட வசனங்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக நமக்கு அறிவித்து தருகிறது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிதான் என்பதை புரு செய்யக்கூடிய விஷய ஆதாரங்களாக உங்கள் முன் வைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை கேட்டு இதனுடைய ஆர்டிக்கிளை டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். அதுக்குரிய ஆதாரத்தோடு அதையும் பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த காணொலியில் அவர்களுடைய வரலாற்றை அடுத்தடுத்த செய்திகளை தொடருவோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.